வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள், ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது. முதல்ல அந்த விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிரகாரம் எல்லாரும் கடைப்பிடிக்கணும். அன்றைய தினத்திலே புதன்கிழமை என்று அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய விசேஷங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதலாவதாக இன்றைய தினம் உழைப்பாளர்கள் தினம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தரப்பு அன்பு இதயங்கள் அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தினம் நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமியாக இருக்கிறதுனால நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்தில் சென்று அங்கு காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமான நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். மூன்றாவதாக சிரவண நட்சத்திர, அதாவது திருவோணம் நட்சத்திரம் விரதம். இந்த திருவோண நட்சத்திரங்கிறது லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம் இது. அதனால் மாதம் மாதம் திருவோண நட்சத்திரம் சிரவண விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு லக்ஷ்மி நாராயண பெருமாளை அவருக்கு துளசி மாலை, கல்கண்டு போன்றவற்றை வாங்கி கொடுத்து அவரது திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்ய செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். நான்காவதாக இன்றைய தினம் நவக்கிரகத்தில் முழு சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணன் குரு பகவான் சரியாக மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பெயர்ச்சி. இவர் அந்த ரிஷபராசியிலே ஒரு வருட காலம் இருப்பார். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்று பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனானது எப்படி இருக்கும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உள்ள பிறந்த அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனி தனித்தனியாக பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து இந்த ஒரு வருட காலமும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஐந்தாவதாக சித்திரை மாதத்திலே சிரவண நட்சத்திர தினத்தன்று ஸ்ரீ சிவகாம சுந்தரிய சமேத நடராஜர் பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இது எல்லா விதமான சிவன் கோவில்களிலும் கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் சிதம்பரத்தில் இன்னும் அதை கடைபிடித்து கொண்டு அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே அனைவரும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் ஆப அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொண்டீர்களேயானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆறாவதாக, இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாளை நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். பயணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் முழுவதுமாக பார்த்து புதன்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.